ஹலோ வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு யாருக்காவது chippiparai kanni நாய்க்குட்டி வேணும்னா நான் இந்த வீடியோவில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து வாங்கிடலாம். அவங்கக்கிட்ட 3 மெயில் 3 ஃபீமேல் நாய்க்குட்டி இருக்குது. நல்ல குவாலிட்டியான நாய்க்குட்டி தான். இதோட ப்ரைஸு ஒரு நாய்க்குட்டியோட விலை 7000 ரூபாய். இந்த நாய்க்குட்டிகள் இருக்கக்கூடிய இடம் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த chippiparai kanni நாய்க்குட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா நீங்கள் போய் பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் ரேட்டும் கம்மி பண்ணி தருவாங்க. இதுபோல் நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை சேல் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.